என் இனிய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வந்தனங்கள், நமஸ்காரங்கள். Today I'd like to give a, a brief idea regarding bacterial diseases. Bacteria நோய்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை தரலாம் என நினைக்கிறேன். பாக்டீரியா என்ற சொல் லிட்டில் ராட், சிறிய குச்சி என்று பொருள்படும். அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். Bacteria means little rod. Anton van Leeuwenhoek, Ehrenberg, and the branch of biology deals with bacteria is said to be bacteriology. பாக்டீரியங்களை பற்றி பயிலக்கூடிய அறிவியலுக்கு பாக்டீரியாலஜி என்பது உங்களுக்கு தெரியும். அது பல நன்மைகளை நமக்கு புரிந்தாலும் சில தீமைகளை செய்கிறது. நிறையா எக்கனாமிக்கலி இம்பார்ட்டண்ட்டாக யூஸ்ஃபுல்லாக நமக்கு இருந்தாலும் it also show some harmful effects. சில தீமைகளை நமக்கு செய்கிறது. அதை தான் நம்ம டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிசீஸை பற்றி பார்க்க போகிறோம். First, human diseases caused by the bacteria. மனிதர்களில் பாக்டீரியங்களினால் உண்டாக்கப்படுகின்ற நோய்கள் என்ன, அந்த நோயோட பேரு அண்ட் the causal agent. இதை நல்லா படிச்சு வச்சுக்கோ. ஏன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ஹெல்த் அண்ட் டிசீசஸ்ல இதை திருப்பி அப்படியே வரும். Cholera caused by Vibrio cholerae. Cholera என்று அழைக்கப்படுகின்ற நோயானது விப்ரியோ காலரேவினால் உண்டாக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். இது நம்முடைய தொப்பாளி பகுதியில் சென்று என்டரோடாக்சின் என்று அழைக்கப்படுகின்ற நச்சுப் பொருளை உருவாக்கி பலவிதமான ஓட்டங்களை நம்மிடம் ஏற்படுத்துகிறது. Okay, it's responsible for cholera. That is Vibrio cholerae. Second is a typhoid caused by Salmonella typhi. டைஃபாய்டுக்கு பேர் என்டரிக் ஃபீவர்னு சொல்லுவான். Infection of the pathogen causes inflammation of the intestine. இந்த நோய் தொற்றின் காரணமாக நம் குடல் பகுதியில் வீக்கம் ஏற்படும். அதனால அதுக்கு என்டரிக் ஃபீவர்னு சொல்லுவான். டியூபர்குலோசிஸ் எலும்புருக்கி நோய் என்று அழைக்கப்படும், காஸ்ட் பை மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே. இந்த டியூபர்குலோசிஸ் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே உங்களுக்கு தெரியும். இதோட எஃபெக்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்மளோட லங்ஸ், நுரையீரலை பாதிக்கப்படு பாதிக்கும் ஒன்று. லெப்ரசி குஷ்டரோகம் என்று அழைக்கப்படும், காஸ்ட் பை மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றும் தொழுநோய் என்று அழைக்கப்படும். It actually affect the peripheral nervous system. புற எல்லை நரம்பு மண்டலத்தை தாக்கும், புறப்பகுதியினை தாக்கும்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்தது pneumonia, infection and inflammation of the lungs. நுரையீரலே தொற்று ஏற்பட்டு நுரையீரலில் தொற்று வீக்கம், infection and inflammation of the lungs caused by Diplococcus pneumoniae.
Then plague caused by Yersinia pestis. Plague நோயினை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை உண்டாக்குவது எர்சீனியா பெஸ்டிஸ்னு தெரியும். இதை பரப்பக்கூடிய பூச்சி ஜீனோப்சைலா என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றும். இதுல ரெண்டு டைப் படிச்சிருப்பீங்க சின்ன கிளாஸ்ல. ஒன்றுக்கு பேர் பிபோனிக் பிளேக்னு பேர், இன்னொன்னுக்கு நிமோனிக் பிளேக்னு பேர். Diphtheria caused by Corynebacterium diphtheriae, அது தெரிஞ்சதுதான் உங்களுக்கு. Then tetanus caused by Clostridium tetani bacterium. இது நம்ம மண்ணில் விளையாண்டு ஏதான அடிபட்டுடுத்துனா உடனே டாக்டர்கிட்ட போனோடனே என்ன பண்ணுவா அப்படின்னா டெட்டானஸ் டிடி இன்ஜெக்ஷன் போடுவா. அந்த ஏன்னா மண்ணில் அது நிறையா இருக்கும். Clostridium tetani bacterium the causal agent of tetanus. Food poisoning, கண்ட இடத்துல வாங்கி திம்போம், அதுல இந்த பாக்டீரியா இருக்கும், ஒத்துக்கலைன்னு சொன்னால் நம்மளுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகி ஹாஸ்பிட்டல் ஓட வேண்டியிருக்கும். ஸோ ஃபுட் பாய்சனிங் உணவு நஞ்சாதல் காஸ்ட் பை கிளாஸ்ட்ரைடியம் பொட்டூலினம் என்று அழைக்கப்படுவது உணவுப் பொருட்களில் நச்சுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. And syphilis caused by Treponema pallidum. Syphilis என்பது ஒரு பால்வினை நோய், இதை உண்டாக்குவது ட்ரிபோனிமா பாலிடம். இதை தவிர கொனேரியாவும் அடுத்த வருஷம் படிப்பேன். Gonorrhoea infection caused by Neisseria gonorrhoeae. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ். அது மாதிரி காலரா படித்தோம், டைஃபாய்டு படித்தோம், டியூபர்குலோசிஸ் படித்தோம். இந்த டைஃபாய்டு மாதிரியே கேஸ்ட்ரோ என்டரட்டஸ்னு ஒரு நோய் இருக்கும். இந்த கேஸ்ட்ரோ என்டரட்டஸ் சால்மோனெல்லா குளோரியோசஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உயிரினம் உருவாக்கும். இது மாதிரி நிறையா டிசீஸ் இருக்கு. சில வியாதி மட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. Then plant diseases caused by bacteria, தாவரங்களில் இது உண்டாக்கக்கூடிய நோய்கள் என்ன? ஒன்று நெல், rice bacterial blight caused by Xanthomonas oryzae. தமிழ்ல நுண்ம வெப்ப கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவா. ரைஸ் பாக்டீரியல் பிளைட், நுண்ம வெப்ப கொள்ளை நோ வெப்ப கொள்ளை நோய் என்று கூறுவார்கள். Caused by Xanthomonas oryzae. Apple fire blight, தீவெப்பு நோய் என்று கூறுவார்கள். காஸ்ட் பை எர்வீனியா அமைலோவோரா. இந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா pick out the correct pair, pick out the incorrect pair. சரியான இணையினை தேர்ந்தெடுத்து தவறான இணையை தேர்ந்தெடுன்னு கொஷின் வரப்ப இது கேட்கலாம். தென் கேரட் சாஃப்ட் ராட், மென் அழுகல், caused by Erwinia carotovora. Erwinia carotovora என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றால் உருவாக்கப்படுகிறது. நசுக்கினேன்னா ரொம்ப சாஃப்டா அழுகி போயிருக்கும். தென் சிட்ரஸ், எலுமிச்சை உனக்கு தெரியும். சிட்ரஸ் கேன்கர், கேன்கர் நோய் என்று கூறுவார்கள். எலுமிச்சை மரத்து மேலே பார்த்து எல்லாம் அப்படியே சொறி பிடிச்ச மாதிரி அப்படியே ரவுண்ட் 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 ரவுண்டா இருக்கும். காஸ்ட் பை ஜாந்தோமோனாஸ் சிட்ரி. இந்த ஜாந்தோமோனாஸ் சிட்ரி என்பது தான் இந்த எலுமிச்சம்பழத்துல காஸ் பண்ணும். எலுமிச்சம்பழம் காஸ்ட்லியா இருந்ததுன்னா உனக்கு தெரியும் சீசன்ல. பட் இது மாதிரி மேலே புள்ளி புள்ளியா ரவுண்ட் ரவுண்டா வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, ப்ரௌன் கலர் பேச்சஸ். இப்போ நம்ம வாங்குறதுக்கே கஷ்டப்படுவோம். ஸோ ரொம்ப லாஸை ஃபார்மர்ஸ்க்கு காசு பண்ணும்.
Next is cotton. Cotton உங்களுக்கு தெரியும், பருத்தி என்று கூறுவார்கள். காட்டன் சொல்ற சமயத்துல ஆங்குலர் லீஃப் ஸ்பாட்னு கொடுத்துருக்கா. தமிழ்ல கோண இலை புள்ளி நோய் என்று அழைப்பார்கள். Caused by Xanthomonas malvacearum, malvacearum அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ Xanthomonas malvacearum என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பாக்டீரியா தான் ஆங்குலர் லீஃப் ஸ்பாட், கோண இலைப்புள்ளி நோயினை உண்டாக்குகிறது. இது ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். காட்டன்னா உனக்கு தெரியும், பருத்தி சொல்லுவோம். Gossypium barbadense, Gossypium hirsutum, Gossypium herbaceum, Gossypium arboreum, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. தென் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்குல ரிங் ராட், வளைய அழுகல் நோய் என்று தமிழிலே கூறுவார்கள். கிளாவிபாக்டர் மிச்சிகானன்சிஸ் சப்ஸ்பீஷிஸ் செப்டோனிகஸ் அப்படின்னு கொடுத்துருக்கா, செபிட்டோனிகஸ்ன்னு கொடுத்துருக்கா. ஸோ இந்த கிளாவிபாக்டர் ஞாபகம் வச்சுக்கோ. மிச்சிகானன்சிஸ் அதோட சப்ஸ்பீஷிஸ் பேர் உங்களுக்கு கொடுத்துருக்கா. சப்ஸ்பீஷிஸ் பேர் மறந்துடாத, சாரி ஒன் மினிட். சப்ஸ்பீஷிஸ் பேர் ஞாபகம் வச்சுக்கோ, செபிடோனிகஸ் இந்த பேர் வேணும். இந்த கிளாவிபாக்டர் இம்பார்ட்டன்ட். அது மாதிரி பொட்டேட்டோ உருளைக்கிழங்குல ஸ்கேப், சொறி சிரங்கு என்று கூறுவார்கள். ஸ்கேபிஸ் ஏற்கனவே படிச்சிருப்பேன். ஸ்ட்ரெப்டோமைசிஸ் ஸ்கேபிஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றால் உருவாக்கப்படுகிறது. இந்த பேர்லாம் உனக்கு கண்டிப்பா ஞாபகம் வச்சிருந்தாலும். Xanthomonas oryzae, Erwinia amylovora, Erwinia carotovora, Xanthomonas citri, Xanthomonas malvacearum, Clavibacter michiganensis sepedonicus and Streptomyces scabies. இந்த பேர் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ. Then we come to animal diseases caused by bacteria. விலங்குகளில் உண்டாக்கக்கூடிய நோய்கள். ஷீப், ஆட்டுக்குட்டி ஞாபகம் வச்சுக்கோ. ஆந்த்ராக்ஸ், பாசில்லஸ் ஆந்த்ராசிஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றால் உருவாக்கப்படுகிறது. இது நமக்கும் வரும். அதே மாதிரி கேட்டல், பொதுவாக கால்நடைகள் என்று வைத்துக் கொள்வது எல்லாத்தையும் புரூசல்லோசிஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நோய் புரூசெல்லா அபார்டஸ் என்று அழைக்கப்படுகின்ற பாக்டீரியாவால் உருவாக்கப்படும். கேட்டல் அதே மாதிரி டியூபர்குலோசிஸ், பொவைன் டியூபர்குலோசிஸ், அதை காஸ் பண்றது மைக்கோபாக்டீரியம் போவிஸ் அப்படின்னு ஒரு ஆர்கானிசம். அது மாதிரி பிளாக் லெக், கருப்பு கால் வச்சுக்கலாம், கிளாஸ்ட்ரைடியம் சவோயி என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றால் உருவாக்கப்படுகிறது. அப்ப இந்த பேர்லாம் நீ முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். Anthrax, Bacillus anthracis, brucellosis, Brucella abortus, bovine tuberculosis, Mycobacterium bovis, black leg கருப்பு கால் வச்சுக்கோ, கிளாஸ்ட்ரைடியம் சவோயி. இது மாதிரி இந்த பேரை மட்டும் ரெண்டு தடவை நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். சொல்லிட்டே வரைய பார்த்துக்கோ. Vibrio cholerae, Salmonella typhi, Mycobacterium tuberculosis, Mycobacterium leprae, Diplococcus pneumoniae, Yersinia pestis, Corynebacterium diphtheriae, Clostridium tetani, Clostridium botulinum, Treponema pallidum, Treponema pallidum, Xanthomonas oryzae, Erwinia amylovora, Erwinia carotovora, Xanthomonas citri, Xanthomonas malvacearum, Clavibacter michiganensis sepedonicus or sepedonicus, Streptomyces scabies. இது மாதிரி இந்த பெயர்களை நீங்க ஞாபகம் வச்சுட்டா போறோம். Bacillus anthracis, Brucella abortus, Mycobacterium bovis and Clostridium chauvoei or chauvoei. Okay, thanks a lot for hearing. Thank you very much.